ஆடி மாதம் என்றாலே அம்மனை வழிபடக்கூடிய மாதமாக உள்ளது. ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திர நாளை ஆடிப்பூரம் என்ற பெயரில் அம்மன் ஆலயங்கள் தோறும் கொண்டாடுவார்கள். ஆடி மாதத்தில் சிவனை விட அம்மனையே அதிக வழிபாடு செய்வார்கள். ஆடிப்பூரம் திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். அம்மன் தினமும் ஒரு கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவதாக நம்பிக்கை. ஆடிப்பூரம் அன்றுதான் சித்தர்களும் யோகிகளும் தங்களுடைய தவத்தை தொடங்குகின்றனர் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. தேவிக்குரிய திருநாட்களில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் திருநாள் மிகவும் சிறப்பானது. கர்ப்பிணி பெண்களுக்கு வளகாப்பு நடத்துவது போல நம்மை படைத்த அன்னைக்கும் ஆடிப்பூர நாளில் வளகாப்பு நடத்தப்படுவது வாடிக்கை. இந்த நாளில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் அம்பிகைக்கு வளையல்களால் அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். பின்பு அம்மனை அலங்கரிக்க பயன்படுத்திய வளையல்கள் தரிசிக்க வந்த பெண்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். ஆடிப்பூரத்தை ஒட்டி அம்மன் ஆலயங்கள் அனைத்திலுமே வளையல்கள் காப்பு அணிவிக்கும் உற்சவம் நடத்தப்படும். அன்றைய தினம் அம்மனுக்கு படைத்து வழிபட்டு அவளது பிரசாதமாக சில வளையல்களை பெற்று அணிந்து கொண்டால் மனம்போல் மாங்கல்யம் அமையவும் மங்களங்கள் நிலைக்கவும் செய்யும். அதோடு அம்பிகை தாய்மை கோலம் கொண்ட நாள் என்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிட்டும் என்பது ஐதீகமாக உள்ளது. ஒவ்வொரு பெண்ணிடமும் அம்பிகையின் அம்சம் நிறைந்துள்ளது. எனவே ஆடிப்பூரம் தினத்தன்று அம்பிகையின் அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதால் எந்த பேதமும் இன்றி இயன்ற அளவு மற்ற பெண்களுக்கு வளையல்கள், குங்குமம், மஞ்சள், ரவிக்கை துணி, புடவை போன்ற மங்கள பொருட்களை கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் இல்லற வாழ்வு சிறப்பாக அமையும். தாலி பாக்கியம் சிறக்க, தாயாகும் பேறு பெற, வளமும் நலமும் பெருக வேறு எந்த வேண்டுதல்களும் தேவையில்லை. ஆடிப்பூர நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தாலே போதுமானது. அனைத்து வளங்களையும் அம்பிகை நிச்சயம் தந்தருவாள் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் உச்சமாக இருக்கும். இந்நாளில் வயதில் மூத்த சுமங்கலி பெண்களுக்கு புடவை, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பணம் வைத்து கொடுத்து ஆசி பெறுவது நல்லது. ஆடிப்பூரம் அன்று சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் கேட்டவரம் கிடைக்கும். ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். ஆடிப்பூரம் அன்று கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட இயலாதவர்கள் தங்கள் வீடுகளில் பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பு பட்டு வஸ்திரம், வளையல், பூக்கள் படைத்து வணங்கலாம். இளம் பெண்கள், திருமணமான பெண்களுக்கு வளையல் கொடுத்தால் நம்முடைய வீட்டிலும் வளகாப்பு நடைபெறும் என்பது நம்பிக்கையாகும்.
அன்னைக்கு பிரியமான பிரசாதமாக பானகம், நீர், மோர், சர்க்கரை பொங்கல், கூழ் ஆகியவற்றை படைத்து வேண்டிக் கொண்டால் சகலவிதமான நன்மைகளும் பெறலாம். இந்த ஆடிப்பூர நாளில்தான் வைணவ தலங்கள் அனைத்திலும் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பூரத்தில்தான் ஆண்டாள் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டாள் நாச்சியார் மனிதர்களைப் போல பிறப்பெடுத்தவர் இல்லை. அவர் பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டிருந்த பெரியாழ்வார் வளர்த்த நந்தவனத்தில் துளசி செடியின் கீழ் தோன்றியவர். அந்த தாயாரை அன்போடும் பண்போடும் வளர்த்த பெரியாழ்வார் தினமும் அதிகாலையில் பூக்களை பறித்து அதனை மாலைகளாக தொடுத்து பெருமாளுக்கு அளிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தார். அப்படி பெருமாளுக்கு கொடுத்தனுப்பும் மாலைகளை அதற்கு முன்பாகவே அணிந்து பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தாள் ஆண்டாள். பல நாட்களாக நடைபெற்று வந்த இந்த செயலை ஒரு நாள் பெரியாழ்வார் பார்த்துவிட்டார். இறைவனுக்கு சாற்றும் மாலையை இப்படி அசுத்தம் செய்து விட்டாயே என்று ஆண்டாளை கடிந்து கொண்டார். பின்னர் இறைவனிடம் மனமுருக மன்னிப்பு கேட்டார். அன்று இரவு பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய பெருமாள், எனக்கு ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை தர வேண்டும் என்றார். அப்போதுதான் ஆண்டாள் சாதாரண பிள்ளை இல்லை, அவர் தெய்வ குழந்தை என்பது பெரியாழ்வார்க்கு தெரிய வந்தது. ஆண்டாள் திருமண வயதை அடைந்ததும் அவரை பெருமாளின் கட்டளைப்படி திருவரங்கம் அழைத்துச் சென்றார். அங்கு அரங்கநாதரிடம் ஒளியாக கலந்து விட்டார் ஆண்டாள் நாச்சியார். திருமணமாகாத பெண்கள் ஆடிப்பூர நாளில் விரதம் இருந்து ஆண்டாளை வணங்கினால் விரைவில் திருமணம் கைகூடும். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடிப்பூர நன்னாளில் அன்னை பார்வதியையும் அன்னை லட்சுமி தேவியையும் வழிபட்டு வந்தால் நாம் நினைத்த காரியம் கைகூடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நிச்சயமே குழந்தை பிறக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.